பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். எதிர்மறை எண்ணங்கள் மறைய. ஒரு சிலருக்கு எதிர்மறை எண்ணங்கள் ஏற்பட்டு அவ்வப்போது மனக்குழப்பங்களால் தவிப்பார்கள். இந்த எண்ணங்களை மாற்றிக்கொள்ள எவ்வளவுதான் முயன்றாலும் முடியாமல் தவிப்பார்கள். இவ்வன்பர்கள் கொள்ளு வெல்லம் இரண்டையும் சரிசமமாக எடுத்துக்கொண்டு கொள்ளை தண்ணீரில் நன்றாக ஊற வைத்து இடித்தோ அல்லது அரைத்தோ அதனுடன் வெல்லத்தை போட்டு பிசைந்து பசுமாடு மற்றும் குதிரைக்கு கொடுக்க எதிர்மறை எண்ணம் படிப்படியாக குறையும். அடுத்ததாக கெட்ட கனவுகள் மறைய. சில அன்பர்கள் அதிகமாக வரும் கெட்ட கனவுகளால் அல்லல் படுவார்கள். உங்கள் இல்லத்தில் ஏதாவது ஒரு நல்ல நாளில் வெள்ளை கொண்டை கடலையால் சுண்டல் செய்து வீட்டில் உள்ள மகா கணபதியின் திருவுருவ படத்தின் முன்பு நைவேத்தியம் செய்து விநாயகர் அகவல் அஷ்டோத்திர மூல மந்திரங்களை பலமுறை கூறி கெட்ட கனவுகள் மறைய வேண்டும் என்று வழிபட்டு சுண்டலை பிறருக்கு விநியோகம் செய்து வர கெட்ட கனவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து மறையும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.